மூஞ்சை துடைத்தால் முகமுடி என்று மாற்றவும், லைட்டா செருப்பு போடும்போது தள்ளாடினால் முழு போதை என்று போடவும், அதற்கு மூத்த பத்திரிகையாளர் நாலு பேரை கூப்பிட்டு பேட்டி எடுக்கவும். எப்படி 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 உருட்டுகிறார்கள் பாருங்க. இதுக்கு பேரு தான் நரேட்டிவ். நல்லா வீங்கிருதான்னு பார்த்து எடுத்து அடிச்சாப்ல. சாணியில முக்கிய அடிக்கிறதுன்றாங்களே அந்த மாதிரி. இனிமேல் பாத்ரூம் போகணுன்னா கூட உங்கள்கிட்ட சொல்லிட்டு போறேன், தயவு செய்து சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. அவரை மாதிரிலாம் கோவம்லாம் பண்ணல. இது அப்படி கொஸ்டின் நம்பர் ஒன்று, நீ கொஸ்டின் நம்பர் ஏழு. பேட்டா போன தடவை நடுவில் உள்ள கேட்டால் கொன்றுவேன், அக்ரடேஷன் பிடிங்கிடுவேன். ஏழு ஏழா ஆறுக்கு அப்புறம் தான் கேட்கணும். தலைவரை போன தடவை அவர் கேட்காமே பேசிட்டார் தெரியுமா, என் கேள்வி அவரே பதிலே சொல்லிட்டாரு. அப்போ நான் என்ன பண்ணுறது? அது நாங்கள் பார்த்துக்குறோம், இனிமேல் இடையில் நிறுத்தி விடவும் அப்படின்னு நான் போட்டுருவோம். இப்போ அப்படிப்பட்ட பத்திரிகையாளர்கள் தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. வெக்கமே படல. நாங்கள் எங்கே கேட்கணும்? அது அவருடைய பாணி. எல்லா டைம்லையும் அப்படி தான் உட்காருவார் அவர். அதுக்காக இந்த வடிவேல் படத்தில் உட்கார மாதிரி தலைவரா நீ உட்காரு, நீயும் சாஞ்சி உட்காரு, நீ ஏன் கால் மேலே உட்காருனா. அப்போ இப்போ நாளைக்கு சிஎம் போய் பார்க்க போறாரு, அப்போ அதே மாதிரி தான் உட்காந்துருப்பாரு. அப்போ அடிமை திமுக அப்படி பேச முடியுமா? செய்திகளை உருவாக்குது இந்த கூட்டம் வந்து எந்த அளவுக்கு டிஃபேம் பண்ண முடியுமோ அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. இவர் இப்படி பண்ணாரு, அப்படி பண்ணாரு, அதை பண்ணாரு. இன்னும் பாருங்க விஜயெல்லாம் எப்படி காலி பண்ண போறாங்க, செம்ம ட்ரோல் பண்ணுவாங்க. இவரும் ட்ரோல் மெட்டீரியல் கொடுத்துன்னுறாருல, அப்போ என்ன பண்ணுவாங்க, ஃபுல் சரக்குயா சரக்கு ஸ்டார் ராப்பில் அப்படின்னுவாங்க.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல நம்ம சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளரான அப்துல் முத்தலீப் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் அவர் சார் சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களான்னு இல்லை, அப்படியே அப்படியே இருக்கீங்களே.
ஏன் சார் இப்படி திடீர்னு இந்த கேள்வி கேட்குறீங்க?
இல்லை தாவேகாவா?
ஏன் தாவைகள்
இல்லை இல்லை, அப்போ தெம்பா பேசுங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் இன்றைக்கி நீதிமன்றத்தில் வேறு மாதிரி வந்துக்குது.
நிறைய வந்துருக்கு சார். அது பின்னாடி பொருஷனாக பார்ப்போம். முதல்ல அதாவது நம்ம edappadi palanisamy அவர்கள், ஏன் சார் அவர் தான் ஃபேஸை மூடிட்டு வர்றாரு நல்லாவே தெரியுது சரிங்களா? அது ஒரு பத்திரிகையாளர் எடுத்து அது போடுறாரு. அதுக்கு எதுக்கு சார் அவர் மிரட்டுற மாதிரி வந்து நோட்டீஸ் விட்டு அவர் அவர் பயமுறுத்துறீங்க? அவர் உண்மையை தானே சொன்னார். என்ன இதில் இப்போ தப்பு இருக்குது?
மிஸ்லீடுன்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் ஒரு விஷயத்துக்கு வேற செயல் கற்பித்தல், அது வந்து ஊடகத்துறையில் ஒரு தவறான விஷயம். இன்னொன்று, நம்ம வந்து செய்திகள் போடுறது வந்து ஒருத்தருடைய இமேஜை, அவருடைய நல்லெண்ணத்தை, அவர் மேலே உள்ள ஒரு இதை வந்து குலைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அது வந்து டெஃபர்மேஷனில் வரும். அப்போ இவர் போகிறாருன்னா இவர் போகிறதுக்கு முன்னாடி அரசாங்க காரில் தான் போகிறாரு, இவரை தான் சந்திக்க போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. பேட்டா வச்சுக்கிறேன்டா அவங்களுக்குன்னு ரெண்டு பேரை சொல்லிட்டு வேற போகிறாரு. பார்த்தோம்ல, அவனே இவனெல்லான்ட்டு போனார். உங்களுக்கு கிடையாது, உனக்கு கிடையாது, உனக்கு கிடையாது, எல்லாத்துக்கும் வச்சுக்கிறேன்ட்டு தான் போனார். எல்லாத்துக்கும் மேலே Amithshah பார்த்த புகைப்படம் வெளியாகுது. அப்புறம் ஏன் அவர் மூஞ்ச மறைச்சிட்டு வரணும்?
ஆ? அப்போ இப்படி இது பண்ணால் இப்போ இப்படின்னு வந்தாருன்னு வச்சுங்க, தலையில் அடித்த Amithshah பிடித்து கொண்டு தலையை பிடித்து கொண்டு வந்த எடப்பாடின்னுவீங்களா? என்ன ஜெர்னலிசம்?
சார் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் அவரு தான் வெளியிட்டாருன்னா, பட் எல்லா நியூஸ் சேனலுமே அப்போ நியூஸ் போட்டாங்களா சார்? அப்போ அவங்க மேலேயும் குற்றச்சாட்டு வைக்கணும்ல சார்?
போயிருக்கோம் போயிருக்கோம். ஆனால் யார் மூலமாக முதல்ல யார் இந்த விஷயத்தை கிளப்பி விட்டாங்க அப்படின்றதுனால அவருக்கும் போயிருக்கோம். இது ஜெர்னலிசம் இல்லைல்ல. சரிங்க, இறங்கும் போது கால் இடறிச்சு, செருப்பு போடும்போது கால் இடறி இப்படி ஆயிட்டார். முழு போதையில் வெளியே வந்த எடப்பாடி பழனிசாமி இரண்டு பேரும் என்ன சாப்பிட்டார்கள்? மூத்த பத்திரிகையாளர் இப்பொழுது அதை பற்றி சொல்வார். என்ன இருந்தாலும் அவர் Amithshah வை சந்தித்து விட்டு இது மாதிரி போதையில் தள்ளாடி வரக்கூடாது. ஒரு முன்னாள் முதல்வர் எதிர்க்கட்சி தலைவர் என்கிற பெருமையை அவர் குலைத்து விட்டார் அப்படின்னா, ஏய் முதல்ல இந்த கேள்வியை கேட்டால் என்ன சொல்லணும்? ஏய் என்ன தடுமாறினாங்க, விஷுவல் காமி அப்படி என்ன பண்ணுறாரு பார்த்தியா, செருப்பு போடும்போது தள்ளார், கால் மிஸ் ஆகுது தள்ளாடுறாரு. இதை ஒரு இதுன்னு கூட்டு வந்து நீ நரேட்டிவ் செட் பண்ணிக்கோ, என்ன ஏன்டா அதில் சேர்க்குற, என்ன இதில் வேறு என்ன வேறு சேர்க்குறியா, அறிவு இல்லை உனக்கு? இந்த மாதிரிலாம் இதெல்லாம் ஜெர்னலிசமே கிடையாது, பார்த்துக்கங்கன்னு சொல்லணும். இங்கே ஒரு மூத்த பத்திரிகையாளர் அவர் வந்து போனால் அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கலாம், ஆனால் சந்திக்கவில்லை. குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு காரணம் போன தடவை சொன்ன மாதிரி கூட சொல்லியிருக்கலாம். முதல்ல நீ அதை பார்த்திருக்கலாம், அதை சரியாக பார்த்திருந்தால் என்னென்று இவருக்கு புரிந்திருக்கலாம். அப்போ ஒழுங்கா சொல்லலாம். எப்படி இருக்காங்க, நுனிப்புல் மேயிறாங்க. வாட்ஸ்அப் தகவலை பார்க்கறது, Annamalai இப்படி பேசிவிட்டார், திமுகவுக்கு ஆண்டி இன்கம்பன்சியே இல்லை என்று Annamalai சொல்கிறார், இது என்ன நியாயம்? அவருக்கு அறிவு இல்லையா? ஏய் Annamalai அப்படி சொன்னாரா, நீ செக் பண்ணியா? அப்படி சொல்றாங்கன்னு அவர் சொன்னார். ஆன்டி இன்கம்பன்சியே இல்லைன்னு அவங்க சொல்லிக்கிறாங்க, ஆனால் இருக்குது இந்த மாதிரிலாம் இருக்குன்னாரு. இவங்க அதை மட்டும் கட் பண்ணி போட்டாங்க. இது அதை நம்புறது வாட்ஸ்அப் தலைவர்கள், வாட்ஸ்அப் பத்திரிகையாளர்கள் நுனிப்புல் மேயறதுன்றது.
அந்த அளவுக்கு ஒஸ்ட்டாக போயிருச்சா சார் ஜேர்னலிசம்? அப்புறம்
செங்கோட்டையன் சொல்றாரு எல்லோரையும் ஒருங்கிணைக்க வேண்டும். யாருங்க? அது எடப்பாடிக்கு தெரியும். அப்போ நீங்கள் எதுங்க வந்தீங்க? எல்லோரையும் ஒருங்கிணைக்க வந்தேன். அதாங்க யாரை கேட்குறேன்? அதாங்க எடப்பாடிக்கு தெரியும். வாழைப்பழம் கதை தெரியும்ல, ரெண்டு ஒன்றை எவ்வளோ கொடுத்தேன்? ஒரு ரூபா. எத்தனை பழம் வேணும்? ரெண்டு. ஒன்று இங்கே இருக்குது, இன்னொன்று அதானே இது. அந்த மாதிரி எல்லோரையும் ஒருங்கிணைக்க வேண்டும். சரி, யாரை ஒருங்கிணைக்கணும்? எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். அப்போ நீங்கள் எதுக்கு வந்தீங்க? எல்லோரையும் ஒருங்கிணைக்க வந்தேன். யாருங்க ஒருங்கிணைக்கணும்? அது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். வாழைப்பழ கதை சொன்னாரா இல்லையா? அப்போ இதை கேட்டுட்டு நம்ம ஆளுங்கள்ட்ட போய் இப்போ நயினார்ட்ட அதெல்லாம் போடுறாங்க. அவரு பார்க்குறாரு, எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறது நல்ல விஷயம் தானே. எல்லோரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று அண்ணன் செங்கோட்டையன் சொல்வது நல்ல விஷயம். ஆனால் அதை பற்றி முடிவு செய்ய வேண்டியது அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர். போடுறா நடுவில் அருவால இது எப்படி போட்டாங்க தெரியுமா? எல்லோரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் சொன்னது நல்ல விஷயம், நயினார் நாகேந்திரன்.
அவ்வளோதான்.
இவன் பார்த்தான்னா அவன் நம்மால் பாடுறா செங்கோட்டையனுக்கு ஆதரவாக இந்த ஆளும் பாசுறான், Annamalai தான் அப்படி இருந்தான்னு பார்த்தா இந்த ஆளும் அதே மாதிரி ஆயிட்டாப்ல. அப்புறம் மைக் போட்டு இப்போ நாங்கள் சொல்கிறீங்க, அந்த ஆள் நயினார் நாகேந்திரன் வழங்கவே மாட்டார் பார்த்துக்கோ அப்படி இப்படின்னு. அப்புறமா போனோம் நயினார் நாகேந்திரன் கூப்பிட்டு, ஏங்க நான் அப்படி சொல்லுங்க, இப்படி தான் சொன்னேன், அது கட் பண்ணி போடு. ஐயோ தலைவரே தெரியாது எனக்கு. எப்படி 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 உருட்டுகிறார்கள் பாருங்கள். இதுக்கு பேர் தான் நரேட்டிவ். இந்த நரேட்டிவ் தான் முகத்தில் மூடிட்டு இருந்தேன். அந்த மேட்ரு அது இல்லை. அதற்கு பிறகு அதை எடுத்து மிகப்பெரிய ஊடகங்கள், அதனுடைய எடிட்டர்கள் மற்றவர்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஊடகங்களை பணியாற்றிட்டு வந்தவங்க வகுப்படுகிறாங்க.
இதழியல் இதுக்கு தான் கற்றுக் கொடுக்குறான் போல. முகத்தை மூடி மூஞ்சை துடைத்தால் முகமுடி என்று மாற்றவும். இதழியல் வகுப்பு. லைட்டாக செருப்பு போடும்போது தள்ளாடினால் முழு போதை என்று போடவும். அதற்கு மூத்த பத்திரிகையாளர் நாலு பேரை கூப்பிட்டு பேட்டி எடுக்கவும். நீங்களும் நான் எப்படிங்க நம்ம தள்ளாட செருப்பு தானுங்க தள்ளாச்சு. யோ, இதழியல் வகுப்புல நீ வந்து கிளாஸ் எடுக்கணுமா வேணாவா? அடுத்த வருஷம் நான் உனக்கு வந்து அந்த முரசொலி விருது வேணுமா வேணாவா? வேணுங்க. அப்போ எப்படி சொல்லுவேன்? இருந்தாலும் முழு போதையில் வரக்கூடாது எடப்பாடி பழனிசாமி. மூத்த பத்திரிகையாளரே சொல்லிட்டாரு. யார் சொல்லிட்டா? அவரே சொல்லிட்டாரு. பண்றீங்களா இல்லையா? எந்த ஒரு நீங்கள் கேட்டீங்கல்ல, அவர் தான் போட்டார், அறிவு இல்லாமல் போட்டார், இல்லை ஏதோ ஒரு ஆசையில் போட்டார், இல்லை இல்லை அவருக்கு அது புரிஞ்சிருக்கலாம் போட்டார், அவருக்கு நோக்கமே கூட இல்லாமல் இருந்திருக்கலாம், ஒரு ஆகர்ஷ மனநிலையில் போட்டிருக்கலாம். நீங்கள் என்ன அது இல்லையே, நம்மளாம் பார்க்கும்போது தெரிஞ்சது இப்படி போட்டு துடைக்கிறாரு. அந்த வண்டி வந்து திரும்பும் போது ஸ்ட்ரைட் வியூவில் வரும்போது அவர் கைக்குட்டெல்லாம் இருக்காது, நல்லா அப்படி சாஞ்சிட்டு வருவார். இப்போ சைடில் போகும்போது கைக்குட்டி எடுத்து துடைக்கிறாரு. ஏன்னா கைக்குட்டியை வச்சு மூஞ்சி துடைச்சது பாவமா, அதுக்காக இப்படி இல்லாமல் பண்ணுவீங்க?
பாருங்க சார், அது ஆல் ஓவர் the topic. அடுத்த டிபேட் மட்டும் தான் என்ன வைக்கலன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு சார். மற்ற எல்
வச்சிருப்பாங்க. நேற்று நைட் ஆயிடுச்சு, இன்னைக்கு வைக்கலாம் நினச்சிருந்தாங்க, இவர் போட்டு உடச்சிட்டாரு.
உடச்சிட்டாரு. ஆ
நல்லா தண்ணியில் ஊற விட்டு நல்லா வீங்கிருதான்னு பார்த்து எடுத்து அடிச்சாப்புல. சாணியில் முக்கிய அடிக்கிறதுன்றாங்களா அந்த மாதிரி. இனிமேல் பாத்ரூம் போகணுன்னா கூட உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகிறேன், தயவு செய்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு. அவரை மாதிரிலாம் கோவம்லாம் பண்ணல. அந்த லெவலில் தான் இருக்கான். எந்த லெவலில் இருக்கான் தெரியுமா? பத்து கேள்வி. இங்கே வா, எத்தனை பேர் வந்துக்கிறீங்க? அக்கடேஷன் கார்டு இருக்குதா? இருக்குது தலைவரை. ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்தீங்களா? வந்தேன் தலைவரை. ஆ ரைட்டா? ஆ ரைட்டு. தப்படி கொஷின் நம்பர் ஒன்று, நீ கொஷின் நம்பர் ஏழு. பேட்டா போன தடவை நடுவில் உள்ள கேட்டால் கொன்றுவேன், அக்கடேஷன் பிடிங்கிடுவேன். ஏழு ஏழா ஆறுக்கு அப்புறம் தான் கேட்கணும். ம் தலைவரை போன தடவை அவர் கேட்காமே பேசிட்டார் தெரியுமா? என் கேள்வி அவரே பதிலே சொல்லிட்டாரு. அப்போ நான் என்ன பண்ணுறது? அது நாங்கள் பார்த்துக்குறோம், இனிமேல் இடையில் நிறுத்தி விடவும் அப்படின்னு நான் போட்டுக்கிறோம் போ. அப்படிப்பட்ட பத்திரிகையாளர்கள் தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. வெக்கமே படல. நாங்கள் எங்கே கேட்கணும் சார்? பிஆர் ரோட்லாம் எகிறலாங்க. என்னங்க ஏன் என்னங்க இது? என்னன்னா இவர் இங்கே போகிறதுக்குள்ளே ஏம்பா உரிமையை பற்றி பேசுகிறாம்பா அவங்க ரிப்போர்ட்ரு. இல்லை நான் பா மாற்றிக்கிறேன் பார்த்துக்கிறேன், உட்கார வை உள்ளக அசைன்மெண்ட்டில் போடு. வேற நல்லா இருக்கிறாப்புலங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பாப்புல. ஆ அவர் அனுப்பு. அந்த மாதிரி ஆள் தான் தேவை. சிந்திக்கிறா அப்படின்ட்டு தான் நடக்குது. எங்கள் இதில் வந்துட்டு நாங்களாம் இப்போ எந்த அளவுக்கு பத்திரிகையாளர் இருந்தால் பாருங்க. ஜெயலலிதா ஒரு அண்ணா சாலையில் நடமாடும் இது சிக்னல், இது மொபைல் சிக்னல், அது திறந்து வைக்கிறாங்க. நான் இந்தியன் எக்ஸ்பிரஸ் ரிப்போர்ட்டர், இப்போ இண்டுல இருக்காங்க அவங்க லேடி, அவங்க இன்னும் ரிப்போர்ட்டர், கிரைம் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாமே இருக்கும். ஜெயலலிதா திறந்து வைக்கும் போது ஒரு மூணு பேர் முன்னாடி நின்று மறைச்சிட்டு இருக்கிறாங்க. ஏங்க உங்களுக்கு ஏதாவது இருக்கா? பத்திரிகையாளர் இருக்காங்க, முன்னாடி நிற்கிறீங்க, ஓரம்பாங்க. சாரிங்க சாரிங்க. நான் இவங்கள்ட்ட நீங்கள் யாரை ஓரப்ப சொன்னீங்க தெரியுமா? யாரை? நிதியமைச்சர் ஓபிஎஸ்.
ஐயோ அப்படின்றாங்க இவங்க. அவர் நல்ல மனுஷன், சாரி கேட்டு ஓரம் போயிட்டாரு. ஐயோ மினிஸ்டர் எனக்கு தெரியவே தெரியாதுங்க. அவன் ஓரளவுக்கு எள்ளு மாதிரி வளைஞ்சிருந்தா கூட தெரிஞ்சிருக்கும். அவர் நின்றுக்கிட்டு இருக்காரு. இல்லை, அந்த அளவுக்கு பத்திரிகையாளர்கள் இதுக்கு ஒரு சுதந்திரம் இருந்தது, ஒரு இது இருந்தது. கேள்வி கேட்போம், பதில் சொல்லுவாங்க. இப்போ கலைஞர்லாம் போய் உக்காருவோம், இந்த மாதிரி ரெண்டு மணி நேரத்திற்கு முன்பாக வந்து விடவும், முழு சோதனை இது, பேனா கத்தி எதுவும் வைத்திருக்கக்கூடாது, மனதுக்குள் கூட எதிர்பார்க்க நினைக்கக்கூடாது, இப்படிலாம் எதுவும் கிடையாது. ஆமாம், எங்கே இருக்கீங்க சார்? நான் மாதிரி இங்கே இருக்கேன் சார், டி நகரில் இருக்கிறேன். சரி, அப்படியே அறிவாலயம் போயிடுங்க, கலைஞர் பேட்டியாம், இவர் வேறு இடத்துல மாட்டிகிட்டு இருக்காரு. சரி சார், ஓகே சார். போய் அங்கே உள்ள அரங்கம் இருக்கும். இது வரைக்கும் அந்த அரங்கம் இவர் யூஸ் பண்ணவே இல்லை நம்ம தலைவர். அந்த அரங்கத்தை வந்து நம்ம தேட்டர் மாதிரி இருக்கும். அதில் போய் எல்லாம் ஜக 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 ஜகன்னு உட்காந்து மையம் கேமரா கேமராலாம் சைடில் போட்டு ஸ்பீக்கர்லாம் இருக்கும், எல்லாம் செட் பண்ணிட்டு அவர் அப்படியே வருவார். த இவர் தான் தள்ளிட்டு வருவார், நம்ம ஸ்டாலின் தான். பேராசிரியர்லாம் உட்காந்துருப்பாங்க, பேட்டி கொடுப்பாரு, கேள்வி கேட்போம். எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, மணி இவ்வளோ நீளம் கேள்விலாம் கேட்பாங்க. பட்டுன்னு ஒரு அடியில் அடிப்பாப்புல கலைஞர். அது ஒரு காலம். இன்னைக்கு தான். அப்போ இந்த பத்திரிகையாளர்கள் இந்த மாதிரி நரேட்டிவ் செட் பண்ணுறது இது எல்லாம் வந்து இந்த அளவுக்கு மோசமாக எந்த காலத்திலும் போனதில்லை. அதை முதல்வரும் குறிப்பிட்டு முகத்தை மூடிக்கொண்டு ஓடுகிறீர்கள் என்று பேசுகிற அளவுக்கு அவருக்கும் எழுதி கொடுக்குறாங்கன்னா அவரும் கேட்கணும்ல, என்ன பாச்சி உண்மையிலே ஓடினாரா? இல்லை தலைவரே, ஓடல தலைவரே, நம்ம செட் பண்ணி ரவுண்டில் விட்டுக்கிறோம் தலைவரே, நல்லா ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வந்துக்குது. ஏன் நீ செட் பண்ணி ரவுண்டில் விடு, என்ன எதுக்கா பேச சொல்கிற? அறிவு இல்லை. தப்பான ஒரு விஷயத்தை நான் எப்படி பேச முடியும்? அதில் இதெல்லாம் சாதாரண மேட்ரு. அவர் தான் சொல்லித்தானே போய்க்கிறாரு, ஃபோட்டோவே வந்துச்சே, அப்புறம் எதுக்கு முகத்தை மூட்டு ஓடணும்? லாஜிக் இல்லை.
ம்.
கொன்றுவேன், ஏதாவது நல்லதாக எழுதி கொண்டு வா.
கார் மாறி கார் மாறி போனதாகவும் சொல்லப்படுதே சார்.
கார் மாறி கார் மாறி கால் மாறி கால் மாறி செருப்பு வேறு மாறி வேஷ்டி வேறு மாதிரி போட்டுங்க. கார் இல்லைன்னா வேறு காரில் ஏற போகிறாரு. என்ன இப்போ போன தடவை தானே, போன தடவை அவங்க கூட்டணி பற்றி பேச போகிறாங்க. நீங்கள் டெல்லியிலே போட்டு இது பண்ணியிருந்தீங்கன்னா கூட்டணி அறிவிக்கிற வரைக்கும் அது ரகசியமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. என்ன தப்பு இருக்குது? ரகசியமாக ஒருத்தர் இவர்கள் எல்லோரும் எதிர்க்கிற ஒரு பெரிய தொழிலதிபர் சென்னைக்கு வந்துட்டு போனார் ஒரு தடவை. அவர் யார் யாரை சந்தித்தார்? அங்கெல்லாம் ஏன் இந்த புலனாய்வை காமிக்கல பத்திரிகையாளர்கள்? அதனால் அதெல்லாம் மேட்ரு இல்லை. ஒரு சப்ப மேட்ரு, ஒன்றுமே இல்லாத மேட்ரு. அதை ஏன் இவ்வளோ பெருசாக்குறீங்க? அதில் என்ன உங்களுக்கு திருப்தி? என்ன திருப்தினா, பொதுமக்கள் மத்தியில் நீங்கள் என்ன இப்போ edappadi palanisamy பேட்டி கொடுத்துருந்தாலும் நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், மூஞ்ச மூட்டு ஓடினாராம. ஒருவேளை மூஞ்சியில் குத்திருப்பாரோ, மூக்கு வீங்கிச்சு அதை மறைக்கிறது தான் பண்ணியிருப்பாரோ, அப்படி தான் ஜனங்க பேசிப்பாங்க. இவ்வளோ அடிமையாக இருக்கக்கூடாதுங்க. ஆனால் என்னங்க பண்ணார்? இல்லைங்க இருக்க கூடாதுங்க அப்படின்னு. ஏன் எங்கேயா என்னையா பண்ணார்? கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரு Amithshah, இவர் இப்படி உட்காந்துக்கிறாரு அப்படின்னு. அதுக்காக தலைவரை நீயும் கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கன்னு உட்கார்றதா? அதான் அவருடைய பாணி. எல்லா டைம்லையும் அப்படி தான் உட்காருவார் அவர்.
பாணி ஆமா. எல்லா டைமும் இப்படிதான் இருப்பாரு சார்.
அதுக்காக இந்த வடிவேல் படத்தில் உட்காரமா தலைவரா நீயும் உட்காரு, நீயும் சாஞ்சி உட்காரு, நீயும் கால் மேலே உட்காருன்னா ஏன் நம்மளுக்கு வருமா காலத்துக்கு போகிறதுக்கு?
அவருக்கு ஈக்குவலாக உட்காருங்க.
எது தேவையில்லாத வேலை தானே இது.
ம்.
அப்போ இப்போ நாளைக்கு சிஎம் போய் பார்க்க போகிறாரு, அப்போ அதே மாதிரி தான் உட்காந்துருப்பாரு. அப்போ அடிமை திமுக அப்படி பேச முடியுமா? ஒவ்வொருத்தர் பாணி ஒரு மாதிரி. பிரதமர் உட்காராரா சாதாரணமாக உட்காருவார். இவர்களுக்கு ஏன் இந்த விஷயம் புரியலன்னா, இவர்கள் இப்படியே வளர்ந்தவர்கள். இப்படிப்பட்ட கூட்டம் தான் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கு, செய்திகளை உருவாக்குது. இந்த கூட்டம் வந்து எந்த அளவுக்கு டிஃபேம் பண்ண முடியுமோ அந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவர் இப்படி பண்ணாரு, அப்படி பண்ணாரு, அதை பண்ணாரு. இன்னும் பாருங்க, விஜயெல்லாம் எப்படி காலி பண்ண போறாங்க பாருங்க. செம்ம ட்ரோல் பண்ணுவாங்க. இவரும் ட்ரோல் மெட்டீரியல் கொடுத்துன்னுக்கிறாருல, அப்போ என்ன பண்ணுவாங்க, ஃபுல் சரக்குயா சரக்கு ஸ்டார் ராப்பில் அப்படின்னுவாங்க. தலைவர் தலைவர் ஸ்டைல்லே தான் இருக்கணும். அந்த ஒரு டிக்னிட்டி மெயின்டைன் பண்ணணும். நான் சொன்னேனே, செருப்பு போட போது தள்ளாடினாலே போதன்றுவான். அப்போ நீங்கள் பார்த்து இதுதான் இன்றைக்கி ஜெர்னலிசமாக மாறுது. முன்ன வந்து எவனாவது எங்கேயாவது ஓரமாக வளரிக்கிட்டு இருப்பான், ஏய் படா அப்படியா வந்துட்டான் அப்படின்ற மாதிரி. இப்போ அப்படி இல்லை, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே போடுறோம்.
அப் மெயின் ஸ்ட்ரீம்
அவன் நம்மளை போடான்னுவான், போடா அப்படியா. இவன் கேட்பான் நம்மளை, கேட்டால் என்ன சொல்லுவான், அதுலேயே வந்துக்கு தெரியுமா அப்படின்னுவான். அதில் வந்தால் எவ்வளோ பெரிய டிவி அது, அதில் போய் வந்துக்குது, நீ என்ன நினச்ச? சந்திரன் டிவினா சும்மாவா? பழைய தலைமுறைனா சும்மாவா? பத்தொம்போதுனா சாதாரணமா அப்படின்னு கேட்பான். ஆமாப்பா கரெக்டு தான்ப்பா.
அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு சார். சார் இப்போ இந்த மாதிரி இந்த பிரச்சனைகளுக்கு இது எப்போ தான் சார் தீர்வு எட்டும்? ஏன்னா அவர் பத்து நாள் கெடு கொடுத்தாரு, பத்து நாள் முடிஞ்சுது. அடுத்தது அவருமே கட்சி இணைக்கிறாரு.
இன்னொரு பத்து நாள் கொடுக்க போகிறாரு, அவர்கிட்ட போய் கேளுங்க, வெண்டைக்காட்டை போய் கேளுங்க. அதாகப்பட்டது இணைந்தவர்கள் எல்லோரும் ஒன்று சேரணும். சரிங்க இப்போவாது சொல்லி சொல்கிறா பாவி அப்படின்ற மாதிரி தான் போகணும். அந்த இதில் சொல்லுவாள், உலகத்திலே யார் அழகி இப்போவாது சொல்லு அப்படின்வான். அந்த மாதிரி இப்போவாது சொல்லு, யாரை சேர்க்கணும், அது எடப்பாடி தான் தெரியும்.
இப்போ நிச்சயமாக இவங்க எல்லாம் சே சேர போகிறது கிடையாது தான் சார். எடப்பாடி பழனிசாமி அவர் தலைமையில தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக.
இல்லை இன்னைக்கு ஏதோ பேசியிருக்காரு, கொஞ்சம் ஒரு மாற்றம், அது பற்றி முடிவெடுப்போம். இன்னும் செங்கோட்டையனை நீக்கல பார்த்தீங்களா? இதெல்லாம் எங்கே போய் முடியும்னா, சரி ஒரு இவங்க சொல்கிற மாதிரி இல்லை, ஒரு ஒற்றுமையை காண்பிக்கணும். சில நீக்கு போக்கு ஜெயலலிதாவே பண்ணியிருக்காங்கல்ல, எம்ஜிஆரே பண்ணியிருக்காங்க,
ஸோ Amithshah பேசினதுக்கப்புறம் தான் இந்த மாற்றங்களா?
வரலாம், வந்திருக்கலாம். நல்ல மாற்றம் யாருக்கிட்ட பேசினா அப்போ என்னன்னா தேவை. இப்போ நாளைக்கு சேர்த்துட்டாங்க என்டிஏல டிடிவியை சேர்த்துட்டாங்க, நீ என்ன பண்ணுவ? அன்னைக்கு இவன் போய் கேட்க மாட்டான், என்னங்க அன்னைக்கு சொன்னீங்களே தூக்கு மாட்டிக்க நீங்களே, கயிறு கொண்டு வந்துக்கிறேன், என்ன சொல்கிறீங்க, இங்கேயே மாட்டிக்கிறீங்களா இல்லை உங்கள் வீட்டில் மாட்டிக்கிறேன் கேட்பானா? கேட்கவே மாட்டான். அப்பவும் எடப்பாடிக்கு எதிராக ஏதாவது ஒரு வாயை விடுவாரா, அதை வச்சு அதிருப்தியில் டிடிவி அப்படி தான் பேசுவான். புரியுதா? அந்த ஒற்றுமை வரவே கூடாதுன்றதுல நரேட்டிவ் செட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ இப்போ இவர் சொல்கிறாரு, என்ன ரைட்டுங்க விடுங்க, எங்களோட மேடையில் ஏறக்கூடாது, நீங்கள் பார்த்துக்குங்க, உங்களுக்கு இத்தனை சீட்டு கூடுதலாக இத்தனை சீட்டு கொடுக்குறோம், அதை நீங்கள் அவங்களுக்கு பிரித்து கொடுத்துருங்க. இப்போ நாற்பது சீட்டு கொடுக்குறாங்க, டிடிவிக்கு அஞ்சு, ஓபிஎஸ்க்கு மூணு கொடுக்குறோம், செங்கோட்டையை நாங்கள் பார்த்துக்குறோம்.
தனியாக இருக்குது அவருக்கு. யார் யார் கையெழுத்து போடுறீங்களோ அந்த ரூமுக்கு போங்கன்னு வாங்களா ஒரு படத்தில் சிவாஜியில், அந்த மாதிரி செங்கோட்டையனை தனியாக பார்த்துக்குறோம். இவங்களை நீங்கள் பார்த்துக்குங்க. சரி ரைட்டு. அவங்க அம்மா சின்னம்மா சின்னம்மா பிரச்சாரம் பண்ணிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லோரும் ஒற்றுமையாக இருங்கள், எல்லோரும் நன்றாக இருங்கள், அதிமுக ஒன்றுபட வேண்டும், அதுதான் என்னுடைய விருப்பம், அம்மாவுடைய விருப்பம் அதுதான். திமுக வீழ்த்தப்பட வேண்டும் அப்படின்னா ஆ தோடா இணைஞ்சிட்டாங்கடா எல்லாம், நீ சொன்ன நரேஷன் தானே, பிரிஞ்சிருந்தாங்க தென் மாவட்டத்தில் ஒன்றும் இல்லைன்னு. அப்போ இவர் வருவார் கேசி பழனிசாமி, அண்ணா என்னண்ணே நமக்கு புகழேந்தியோ என்ன என்ன கை விட்டீங்க, நீ தான் எல்லாரையும் திட்டி வச்சுக்கிறிய, நீ யார் தான் திட்டல, ஜெயலலிதா எம்ஜிஆரை தவிர எல்லாரையும் திட்டி வச்சுக்கிற, அவங்க உயிரோட இருந்தால் தான் உன்னை சேர்த்துக்கணும் கட்சியில், சரிண்ணா பார்ப்போம் அப்படின்னு.
மிரட்டி வச்சிருக்கீங்க.
அப்போ இந்த மாதிரி ஒரு இது வருது வச்சுக்கோங்க. அப்போ செங்கோட்டையன் என்ன பண்ணுவாங்க, தன் செயலுக்கு வருந்தி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்ததால் அவரை பெரிய மனது பண்ணி சேர்த்து கொண்டார்கள்னு வரும். அப்புறம் என்ன பார்த்து கொடுங்க கோபிச்செட்டிப்பாளையம், அவ்வளோதான். வேற ஐயோ யாருக்கும் கேட்க மாட்டேங்க, என்னை காப்பாற்றினா போதுன்ற கதை தான் வரும். அப்போ அவங்க சத்தியபாமா அவ்வளோதான், அப்படியே இருந்துக்க வேண்டியதான்.
அப்படி சைடில்
ஏன்னா ரெண்டு பெரிய இயக்கங்கள் தேவைகள் அடிப்படையில் ஒன்று சேர்ந்துருக்காங்க. இவங்க சொல்கிற மாதிரி இந்த நரேட்டிவ்லாம் அங்கே கிடையாது. இவர் அவரை மிரட்டினார், அவர் இவர் இவர் அவரை மிரட்டியிருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல எப்படி மிரட்டி இருக்கணும் யோசிச்சு பாருங்க. டிடிவி சேர்க்க சொல்லி சொன்னோம், சேர்க்க மாட்டேன்னு மறுத்துட்டாரு. சேர்த்துருந்தா இருபத்தஞ்சி சீட்டு குருமூர்த்தி பேசினாரா இல்லையா? ஓபிஎஸ் பேசினாரா இல்லையா? பேசினார்ல. அப்போவே மறுத்தாருன்னா அப்போ எடப்பாடி ஸ்டஃபாக தானே இருக்காருன்னு அர்த்தம். அப்போ இப்போ வந்து இறங்கி வர்றாருன்னா இது ஸ்டா இதுவும் ஒரு இது தானே, யதார்த்தத்துக்கு ஏற்ற மாதிரி முடிவெடுக்கிறது. சரிங்க விடுங்க, அவர் தான் அப்படி பேசினார், நீங்கள் பார்த்துக்குங்க, நாங்கள் எங்களோட இது பண்ணிக்கலங்க. இப்போ டிடிவிக்கு என்ன ஆகும் சொல்லுங்கள், சொல்லுங்கள். எடப்பாடி தலைமையில் அவர் முதலமைச்சராக வெற்றி பெற வேண்டும், திமுக வீழ்த்தப்பட வேண்டும். வேற என்ன சொல்லுவீங்க? எடப்பாடி வேணான்னுவீங்களா? இப்போ இல்லையா புஸ்ஸி ஆனந்த் தலைமையை ஏற்றுக்கணும். ஷாவ்லின் டெம்பிள் மாதிரிலாம் நிற்க சொல்லுவாப்புல, நிற்பியா? பக்கெட்டை தூக்கின்னு நிற்கணும் ரெண்டு அவரு. நான் போயிட்டு வர வரைக்கும் நிற்கணும். கையை இறக்குனா கூட்டணியில் சேர்க்க மாட்டேன்னு. நடக்குமா நடக்காது. அப்புறம் பேசவே கூடாது. பேட்டி நோ மூச். எங்கள் தலைவர் கொடுக்குறாரா? மல்லி மல்லி இழுத்துக்கிறாருல, அதே மாதிரி தான் கம்முன்னு இருக்கணும். இந்த வடிவேல் பார்த்து மல்லி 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 ஏய் அப்படி அந்த மாதிரி என் தலைவனே கொடுக்கல, நீ எப்படி கொடுப்ப?
கதவை லைட்டாக அப்படியே ஆ மூணாதானடா நீ இப்போ காசு வாங்குவ.
முதல் கண்டிஷனு பேட்டி கொடுக்கக்கூடாது. ஏங்க அது இல்லைன்னா என்னால் முடியாதுங்க, இல்லைன்னா எங்களாலே முடியாதுங்க. ஸோ யோசிச்சு சொல்லுங்க, அவ்வளோதான். ஓபிஎஸ் பாருங்க பாருங்க, அவர் கம்முனுக்கிறார் பாருங்க, எப்படி எல் மாதிரி இருக்கிறார் பாருங்க. சாயந்தரம் வளைய சொன்னேன், நைட்டு வரைக்கும் அப்படியே வளைஞ்ச மாதிரி நிற்கிறார் பாருங்க. பார்த்து கற்றுக்குங்க. அம்மா காலத்தில் ஆரம்பிச்சது இன்ன வரைக்கும் பாருங்க, யாருக்காவது ஒருத்தர் கையில் இருக்கிறாரா இல்லையா? இப்போ பாருங்க எங்களோட இருக்காரா? பே பேசவே மாட்டேன்ட்டாப்ல. பேசுன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணி அப்போ கூட மெசேஜ் தான் போடுவேன். ஏன்னா அப்போ ஃபோன் பண்ணி கேட்கக்கூடாது, தலைவர் நான் பேசலாமான்னு கேட்டாலும் பேசிட்டேன், அதனால மெசேஜ் போடுவேன், நீங்கள் ஓகே சொன்னால் நான் பேசுகிறேன் தலைவர் நிற்கிறாரு, என்ன சொல்கிறீங்க அப்படின்னா வேறு வழி இல்லாமல். அதனால் இந்த அரசியலில் எனக்கு என்னென்ன வார்த்தைகள்லாம் விடக்கூடாது. அவர் இல்லைன்னா நான் தூக்க மாட்டிக்குவேண்ணா. இப்போ நாளைக்கு Amithshah வே பேசிட்டாரு, ஓகே மாட்டிக்கிறீங்களா?
எவ்வளோ பெரிய வார்த்தை அது, முகமூடியார் என்று அழைக்கப்படுவார். இது எவ்வளோ, இது எப்படி இப்போ அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, இப்போ எடப்பாடியே ஒத்துக்கிட்டாரு, சார் ரைட்டுங்க உங்களுக்கு நான் கூடுதலாக சீட்டு கொடுத்துறேன் அவர் கொடுத்துருங்க அப்படின்னா எந்த முகத்தை வச்சுட்டு பண்ணுவீங்க? அதிமுககாரன் அவங்கள என்ன பண்ண பார்ப்பான்?
அவ்வளோதான் சார், டிடிவியோட லைஃப் கேள்விக்குறியாயிரும்ல சார், இப்போ பொலிட்டிக்கல் லைஃபு அப்படின்றீங்களா?
புஸ்ஸிக்கிட்ட போனால் பொழிச்சிக்கலாம்ல, ம் அப்படியே இருக்கணும். ம். சாப்பிட்டீங்களா?
ம்.
என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னா, ஓ அசைவமா, சரி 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 ரைட் நல்லா இருங்க, அவ்வளோதான். இப்படி தான் வாழணும். இல்லையா திமுகவுக்கு போகணும். திமுக போனால் வளமான வாழ்வு, வளமான வாழ்வு. யோசிச்சு பாருங்க. செந்தில் பாலாஜி
ம். நேத்திக்கு அதான் சார் அடுத்த கேள்வி அதான். நேத்திக்கு வந்து பவள விழா, முப்பெரும் விழா.
முதலாளி நீங்களே பிரபு இங்கேயே வந்துட்டீங்களா மகா பிரபுன்னு கேட்பா. அந்த மாதிரி தான் செந்தில் பாலாஜி கேட்பா, மகா பிரபு இங்கேயே வந்துட்டீங்களா அப்படின்னு.